அகம் தாட் வருவதற்கு காரணம் என்ன? வேதாத்திரி மகரிஷி கூறுகிறார், மனக மனதை அடக்க நினைத்தால் அலையும், அறிய நினைத்தால் அடங்கும். மனதை எப்படி அறிவது? ஆசைப்படாமல் ஒருவன் எப்படி தொழில், படிப்பு, விஞ்ஞானம் ஆகியவற்றில் உயர முடியும்? புறத்தின் விளைவுதான் அகம். உதாரணம், புறத்தின் விளைவுதானே அகம் ஏற்படுகிறது. ஒருவன் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கும் போது சன்னியாசியாக வாழ முடியுமா? அதாவது சிந்தனைங்கிறது நம்முடைய மனதினுடைய ஒரு இயக்கம். அது மனதினுடைய இயக்கமே சிந்தனையுடைய அமைப்பு தான். சிந்தனை இல்லாம மனதுங்கிறதே கிடையாது. அதனுடைய அலைவரிசை வேணா கூடும் குறையும். இப்போ கடல்ல வந்து அலை ஏற்படுதுன்னு சொன்னா பேரலை கூட ஏற்படலாம், சின்ன சாதாரண அலை இருக்கலாம், லேசாக அந்த அலை இது வந்து ததும்பிக்கிட்டு இருக்கலாம், அலை இல்லாதபடி ஒரு ததும்பிக்கிட்டு இருக்கக்கூடிய அளவில் கூட இருக்கலாம். இப்போ வந்து நம்ம அலை மனசே இந்த சிந்தனையே இல்லாமல் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து மனதை வந்து அடக்க நினைத்தாலும் சொன்னா நம்ம போராடுறதுங்கிறதா அர்த்தம். இப்போ அந்த அறிய நினைத்தால் அடங்குங்கிறது நம்முடைய கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கிறோங்கிறதான். கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கிறதுங்கிறது கூட அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். நம்ம எப்படி புரிஞ்சுக்கிட்டோமோ அந்த புரிஞ்சுக்கிட்டதுக்கு தகுந்த மாதிரி இந்த மனசு வந்து நமக்கு ஒரு கருவியா இருந்து செயல்படும். ரெண்டாவது, புறத்தின் விளைவுதான் அகம்னு நம்ம சொன்னோம்னா உண்மைதான். அது நம்ம என்ன செயல்கள் பண்றோமோ செயலுக்கு தகுந்த உணர்வு நம்மகிட்ட இருந்து வெளிப்படும். அந்த வெளிப்பாடுங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் சில இயல்புகள் இருக்கு. அந்த இயல்புக்கு தகுந்த அனுபவமும் நமக்கு வெளிப்படும். புறம் மட்டும் இல்லாதபடி நம்ம இயல்பும் ஒரு காரணமா இருக்கு. ஒரே செயல் வந்து எல்லாருக்கும் ஒரே விதமான உணர்வை ஏற்படுத்தாது. அவங்க அவங்க இயல்புக்கு தகுந்த உணர்வு வெளிப்படும். அப்போ ரெண்டும் சேர்ந்தது தான் நம்முடைய இயல்பு, புற சூழ்நிலை எல்லாமே சேர்ந்தது நம்முடைய மனோ இயக்கமா இருக்கு. அந்த மனோ இயக்கத்தை வந்து அது தானே சரி பண்ணக்கூடிய ஆற்றல் அந்த மனசுக்கே இருக்கு. இந்த சன்னியாசியாக வாழணுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. சன்னியாசியாக வாழணுங்கிறது வந்து அது சில மதங்கள்ல கூறப்பட்டிருக்கு. இந்த சன்னியாசங்கிறது வந்து உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு சாதனைக்கான ஒரு அம்சம் அது. சன்னியாசம்னு சொல்லி சொன்னாலே ஒரு அகத்தை பொறுத்தளவில், ஏன்னா அங்கே வந்து நம்ம அடையிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிற ஒரு இதுல வந்து எதிர்பார்ப்புகளே இல்லாமல் இருக்கிறது தான் அகத்தை பொறுத்தளவு இருக்கிறது. அது ஒரு ஆரோக்கியமான மனசுங்கிறது வந்து அகத்தை துறக்கிற மனசு தான் ஆரோக்கியமான மனசு. மனசு இல்லாமல் இருக்க முடியாது. அது எப்படி செயல்படணும்னு சொல்லி சொன்னா மனதினுடைய இயக்கம் இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மனோ இயக்கத்தை நம்ம துறக்கிறது தான் உண்மையான துறவுங்கிறது. மற்றபடி வந்து புறத்தை துறக்கிறது துறவு இல்லை. புறத்தை வந்து நம்ம துறக்கிறது சரியே கிடையாது. புறத்துல நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை நம்ம நூறு சதவீதம் செய்யணும். அகத்தை துறக்கிறது தான் உண்மையான துறவு. அகத்தை துறவுங்கிறது வந்து ஒரு ஆரோக்கியமான மனசுங்கிறதே வந்து அகத்துறவுல இருந்தாலும் அந்த மனசே ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். அதனால அது வந்து இன்றியமையாது, எல்லாருக்கும் பொதுவானது. இது ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே பொதுவானது. அப்போ அந்த அகத்துறவுங்கிறது வந்து எல்லா வகையானவருக்குமே சூழ்நிலை. இப்போ இந்த புறத்துல சன்னியாசங்கிறது வந்து சில சூழ்நிலைகள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு சிலதுக்கு தேவைப்படலாம். நான் வந்து சட்டக்கல்லூரியில் படிக்கும் பொழுது என்னோட சக மாணவர் ஒருத்தர், அவர் வந்து எப்படின்னு சொல்லி சொன்னால் சட்டக்கல்லூரியில் சேர்றதுக்கு முன்னாலேயே அவர் அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் ஐபிஎஸ் வரைக்கும் பாஸ் பண்ணிட்டார். ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக இருந்து இன்ஜினியரிங் பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஐபிஎஸும் பாஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சட்டமும் தெரியணும்னு சொல்லி சட்டக்கல்லூரிக்கு வந்திருக்காரு. ஆனால் அவர் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடனரி ஒரு இன்டெலிஜென்ட். அவர் அவர் நிறைய ஒரு ஒரு இன்டெலிஜென்ஸ் மட்டும் இல்லாதபடி நிறைய ஒரு ஆள் பல நபர்களோட பழக்கம் நிறையா உண்டு. அரசியல்வாதிகளுடைய மேம்பட்ட தலை நிலையில் இருக்கிறவங்க எல்லாருடைய பழக்கம் உண்டு. அப்போ என்னன்னு சொல்லி சொன்னால் சட்டக்கல்லூரியில் அவர் வந்து படிக்கிறானே தான் பேரை ஒழிய எப்பவும் அவரை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அவர் கிளாஸ் கூட சரியாக வர மாட்டார். ஆனால் அவர் என்ன பண்ணுவாருன்னு சொல்லி சொன்னால் சட்ட அந்த கல்லூரிக்கு வந்து கடைசியில் வந்து அந்த டைம் டேபிள் போட்டுருவாங்க. ஒரு பரீட்சை ஆரம்பிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது நாள் இருபது நாள் இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னால் தான் டைம் டேபிள் போடுவாங்க. இவர் என்ன பண்ணுவார், அப்போ தான் புக்கே வாங்குவார். டைம் டேபிள் போட்டவர் தான் புக்கே வாங்குவார். புக்கு வாங்கின பிறகு என்ன பண்ணுவாருன்னு சொல்லி சொன்னால் அவர் அப்படியே அஸ்கண்ட் ஆயிடுவார். அவர் எங்கே இருக்காருன்னு யாருக்குமே தெரியாது. அப்படியே தலைமறைவாயிடுவார். ஏன்னா அவர் வெளியே நடமாடணும்னு சொன்னால் அவர் யாரும் படிக்க விட மாட்டாங்க. அப்போ ஒரு தலைமறைவாகி என்ன பண்ணுவார், பத்து நாள் ஆளே காணாம போயிடும். எங்கேயாவது ஒரு இடத்துல ரகசியமாக ஒரு இடத்துல ரூம் போட்டு உட்காந்து படிச்சுட்டு இருப்பார். படிச்சுட்டு வந்து பரீட்சை எழுதினாருன்னு சொல்லி சொன்னால் யூனிவர்சிட்டி ரேங்க் அவர் தான் வருவார்.
அப்போ ஒரு பத்து நாள் படித்தாலே அவருக்கு யூனிவர்சிட்டி ரேங்க் கிடைக்கிற அளவுக்கு இன்டெலிஜென்ட். ஆனால் அதே நேரத்தில் அவர் தனிமையாக இருந்தால் தான் சிலது சாதிக்க முடியுது. அந்த மாதிரி சில காரியங்களுக்காக சில சன்னியாசங்கள்லாம் சொல்லப்படுது. ஏன்னா வாழ்க்கை முழுவதும் சன்னியாசமாக இருக்கணுங்கிறது தேவையில்லை. ஆனால் அகத்தை பொறுத்த அளவில் சன்னியாசங்கிறது கண்டிப்பாக வேணும். அகத்தை பொறுத்தளவில் துறவுங்கிறது கண்டிப்பாக வேணும். புறத்தில் துறவுங்கிறது தேவையில்லாத ஒன்று.